தமிழகத்தை மையமாக வைத்து அரசியல் பிரச்சாரம் செய்து வரும் விஜயின் பார்வை தற்போது புதுச்சேரி பக்கத்திலும் திரும்பியிருக்கிறதாம். காரணம், புதுவையில் விஜய் மன்றங்களுக்கான அடித்தளம் என்பது பலமாக இருக்கிறது. ஏற்கனவே அம்மாநிலத்தின் முதலமைச்சராக இருக்கும் என்ஆர் congress கட்சியின் தலைவர் ரங்கசாமி விஜயுடன் நெருக்கமாக இருக்கிறார். தமிழ் பேசும் மாநிலம் என்பதால் விஜயின் வீச்சும் நன்றாக இருக்கும். சமீபத்தில் புதுச்சேரியை சேர்ந்த ஒரு டீம் விஜயை நேரடியாக சந்தித்துவிட்டு சென்றிருக்கிறது. அப்போது புதுச்சேரியின் அரசியல் களம் மற்றும் அங்கு நடக்கும் கள அரசியல் நகர்வுகள் குறித்து விரிவாக பேசியுள்ளனர். குறிப்பாக திமுக, congress, அதிமுக, பாஜக, என்ஆர் congress உள்ளிட்ட கட்சிகளுக்கு இடையில் இருக்கும் அரசியல் கணக்குகள் பற்றி விரிவாக விவாதிக்கப்பட்டுள்ளது. புதுவையில் கச்சிதமாக காய் நகர்த்தினால் த.வெ.கவின் கொடி தமிழகத்திற்கு முன்பாக புதுவையில் பறக்கும் என சொல்லியிருக்கிறார்கள். இதை கேட்ட விஜயும் சற்று உற்சாகம் அடைந்திருப்பதாக சொல்கிறது த.வெ.க வட்டாரம். மேலும் த.வெ.கவின் பொதுச் செயலாளராக இருக்கும் புஸ்ஸி ஆனந்தும் புதுவையை சேர்ந்தவர் என்பதால் இந்த அசைன்மெண்ட் அவரின் நேரடி கண்காணிப்பின் கீழ் தரப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம், தமிழக அரசியல் நிலவரங்களை பார்த்து கொள்ள ஆதவ் அர்ஜுன் மற்றும் அருண்ராஜ் ஐஆர்எஸ் ஆகியோர் ஏற்கனவே தீவிரமாக செயலாற்றி வருகின்றனர். முக்கியமாக புதுவையை பற்றி பேசிய டீம் இரண்டு விஷயங்களை விஜயிடம் மேற்கோள் காட்டி பேசியுள்ளனர். அதில் ஒன்று அதிமுக தொடர்பானது. என்னதான் எம்ஜிஆர் தமிழகத்தில் அதிமுகவை தொடங்கினாலும் புதுவையில்தான் முதன் முதலில் அதிமுக ஆட்சியை பிடித்தது. சொல்லப்போனால் அதிமுகவின் முதல் முதலமைச்சர் எம்ஜிஆர் அல்ல, புதுவையை சேர்ந்த அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் ராமசாமி என்பவர்தான். காரைக்கால் தெற்கு தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட ராமசாமி ஜெயித்து முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டார். இரட்டை இலை முதலில் துளிர்த்த மாநிலம் என்பதே புதுச்சேரிதான். ஒரு வருடம் மற்றும் நூற்று முப்பத்து மூன்று நாட்கள் அதிமுக புதுவையை ஆட்சி செய்தது. புதுச்சேரியில் வெற்றி பெற்ற பிறகே தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் வாய்ப்பை அதிமுக பெற்றது.
இதே பாணியில் தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றியை பதிவு செய்ய முடியும் என அந்த டீம் விஜயிடம் பேசியிருக்கிறது. இரண்டாவதாக aam aadmi கட்சியின் மேற்கோளும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அண்ணா ஹசாரேவின் ஊழல் எதிர்ப்பு இயக்கம்தான் aam aadmi கட்சியின் தொடக்க புள்ளியாக இருந்தது. அந்த ஊழல் எதிர்ப்பு போராட்டத்தில் ஜொலித்த அரவிந்த் kejriwal தான் பின்னாளில் aam aadmi என்ற கட்சியை தொடங்கினார். அதுவும் தலைநகர் டெல்லியை மையமாக வைத்துதான் aam aadmi செயல்பட தொடங்கியது. ஆனால் யாருமே எதிர்பார்க்காத வகையில் பஞ்சாப் மாநிலத்தில் aam aadmi கட்சி ஆட்சியை பிடித்தது. அதுவும் congress கட்சியை வீட்டுக்கு அனுப்பிய இடத்தில்தான் aam aadmi கட்சிக்கான வாய்ப்பும் ஏற்பட்டது. டெல்லிக்கு பக்கத்தில் இருந்த மாநிலம் என்பதால் aam aadmi கட்சியின் வீச்சு பஞ்சாப், ஹரியானா, குஜராத் உள்ளிட்ட மாநிலங்களுக்கும் பரவியது. அதுபோலவே த.வெ.கவின் வீச்சு என்பது பிற மாநிலங்களுக்கும் பரவச் செய்ய முடியும் என விஜயும் நம்புகிறார். இந்த உதாரணங்களை எல்லாம் தாண்டி புதுச்சேரியில் த.வெ.க ஆட்சியை பிடித்தால் ஒரு மாடல் ஆட்சியை செய்து காட்ட முடியும். அதன் மூலம் தமிழக வாக்காளர்களை கன்வின்ஸ் செய்ய முடியும். இவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் என்ன அனுபவம் இருக்கிறது என கேட்கும் விமர்சனங்களுக்கு தகுந்த பதிலடியை கொடுத்தது போல் இருக்கும். மேலும் புதுச்சேரி என்பது விஜய் மனதிற்கு நெருக்கமான மாநிலமாகவும் இருக்கிறது. விஜயின் லியோ படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழா முதலில் சென்னையில் இருக்கும் நேரு உள்விளையாட்டு அரங்கில் நடத்த திட்டமிடப்பட்டிருந்தது. இருப்பினும் தமிழக காவல்துறை கொடுத்த அதிகப்படியான கெடுபிடியின் காரணமாக இடமாற்றம் செய்யப்படலாம் என சொல்லப்பட்டது. பின்னர் ஸ்ரீசாய் கல்லூரியின் உள்ளரங்கில் நடந்து முடிந்தது. அதே நேரத்தில் புதுச்சேரியில் லியோ படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழாவை நடத்தலாம் என விஜய் திட்டமிட்டார். இதற்காக அம்மாநிலத்தின் முதலமைச்சர் ரங்கசாமியிடம் நேரடியாக பேச்சுவார்த்தையும் நடந்தது. அவரும் அதற்கு இசைவு தெரிவித்தார். ஆனால் தமிழகத்தை புறக்கணித்து விட்டார் என்ற பேச்சு வந்துவிடுமே என்ற காரணத்திற்காக அது அரங்கேறவில்லை. அப்படி எல்லா விதத்திலும் விஜய் மனதிற்கு நெருக்கமாக இருக்கும் புதுச்சேரியில் தமிழக வெற்றி கழகம் களமிறங்கலாம். தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்தை சாத்தியப்படுத்துவதற்கு முன்பாகவே புதுச்சேரியில் சாத்தியப்படுத்த முடியும் என்ற நம்பிக்கையும் த.வெ.க மேல்மட்ட நிர்வாகிகளுக்கு மத்தியில் ஏற்பட்டுள்ளது. என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.